நியூ ஸ்டார் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ராசி பலன்கள் மூலமாக கருத்துக்களை கேட்டு பயனடையும்படி நேயர்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கன்னி ராசி. கன்னி ராசியிலே கேது பகவான் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். ராசிக்கு 6ஆம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார். 7ஆம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு 8 மற்றும் 9ஆம் இடங்களிலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால், கேது பகவான் ராசியிலே அமர்ந்திருப்பதால் எதையும் எதிலும் திறமையாக செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு பகவானுடைய பார்வை ராசியில் விழுவதால் எதையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியம் மனோபலம் உங்களுக்கு நிறைவாகவே இருக்கும். சனி 6ஆம் வீட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். கடன் பிரச்சனையால் அவதிப்படுபவரெல்லாம் கடனிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தால் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எதிரிகளிடமிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும். களத்திர ஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. இல்லையில் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு காலதாமதமாகலாம். இந்த ஆண்டினுடைய ஏப்ரல் மாதம் வரை அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்வதாலும், ஏப்ரலுக்கு பிறகு பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்வதாலும் முதல் 4 மாதங்கள் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய மாதமாகவே குரு பகவானால் ஏற்படுகிறது. சனியுடைய பார்வையும் 8ஆம் வீட்டில் விழுவதால் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் சிந்தித்து, பல முறை சிந்தித்து, குடும்ப உறுப்பினரும் கலந்து ஆலோசனை செய்த பிறகே ஒரு முக்கிய முடிவுகள் எல்லாம் எடுக்க வேண்டும். இல்லையேல் உங்களுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிறருக்காக ஜாமீன் கையெழுத்து இடுவதை முதல் தவிர்த்து கொள்ள வேண்டும். பிறருக்கு உதவி செய்ய போய் நீங்கள் உபத்திரத்தில் ஆளாகாமல் பார்த்து கொள்வதே மிகவும் நல்லது. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் பாக்கியஸ்தானத்திலே அவர் பயணம் செய்வதால் தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மிகுந்திருக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே நீதிமன்றத்திலே வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் சிறப்பான பலன்களை நீங்கள் பெறலாம். கன்னி ராசிக்காரர்கள் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.